அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. அதுவும் இந்த ஜும்மா துல்ஹஜ் மாதத்தில் உள்ளது. மிக புனிதமான ஒரு மாதம் துல்ஹஜ் மாதம். இந்த மாதம் இன்னும் முடியவில்லை. துல்ஹஜ் மாதத்தின் ஜும்மாவில் நாம் உள்ளோம். ஒவ்வொரு வாரமும் நமக்கு வரக்கூடிய ஜும்மா, ஜும்மானாலே ஒரு சிறப்பான நாள் தான். நிறைய சிறப்புகள் இருக்கு இந்த நாள்ல. அதுவும் இன்னைக்கு இந்த ஜும்மா துல்ஹஜ் மாதத்துல இருக்கு. ரெண்டு சிறப்பு அம்சங்கள் இருக்கு இந்த ஜும்மால. இந்த மாதிரி பாக்கியெல்லாம் நமக்கு தினமும் கிடைக்காது, வருஷத்துல ஒரு முறை தான் கிடைக்கும். அதை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது நம் வாழ்க்கையில் ஏற்படுற பல கஷ்டங்களுக்கு விடை கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோல எல்லாரும் பலன் அடையணும். இந்த வீடியோ மூலமா எல்லாரும் பலன் அடையணும், உங்க கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், உங்க ஹாஜத்துகள் நிறைவேறணும் என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு நான் ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். நேற்று போட்ட வீடியோல, அதாவது வியாழக்கிழமை நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல வியாழக்கிழமை மஹரிப் தொழுதுட்டு ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு ஒரு 100 முறை ஓதுற மாதிரி ஒரு துவாவை சொல்லியிருப்பேன். அந்த துவாவையும் இன்னைக்கு ஓதிக்கிங்க. அது கூட சேர்த்து இன்னைக்கு இன்னொரு ஒரு துவாவை நான் சொல்றேன், அந்த துவாவையும் சேர்த்து ஓதிக்கிங்க. இந்த ரெண்டு துவாக்களை ஓதுறதுக்கு முன்னாடி வழக்கமா ஜும்மானாலே நம்ம அதிகமா சொல்ல வேண்டியது சலவாத். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு சலவாத்தை அதிகப்படுத்திக்கிங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம ஒரு முறை சலவாத் சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகிறான், நம்முடைய 10 அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், நம்முடைய 10 தவறுகளை மன்னிக்கின்றான். ரொம்ப பெரிய விஷயம் இது. சலவாத் அதிகமாக சொல்கிற வீட்டில் கண்டிப்பாக முசீபத் இருக்காது. அதனால எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத் சொல்ல முடியுமோ அவ்வளோ அதிகமாக சலவாத் சொல்லிக்கிங்க. தினமும் சொல்லுங்க. குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக சொல்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு அசர் தொழுதுட்டு அந்த நேரத்தை வீணடிக்காம, வீண் பேச்சுகள் பேசாம அசர் டு மஹரிப் அதிகமாக துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்முடைய தேவைகள் மறுக்கப்படாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த அசர் டு மஹரிப் அந்த நேரத்தில் இருக்கு. அந்த நேரம் மிக குறைந்த நேரம், அதை நாம சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த வகையில தான் இன்னைக்கு நான் ஒரு சிறந்த துவாவை சொல்ல போறேன். நேற்று சொன்ன அந்த துவாவையும் நீங்க சேர்த்து ஓதிட்டு கூட இதை ஓதிக்கிங்க. இந்த துவாவையும் ஒரு 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த துவாவை நீங்க எல்லாரும் கத்துக்கணும். இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு மனப்பாடம் ஆகணும் என்ற ஒரு அடிப்படையில் நான் ஒரு 10 முறை இந்த துவாவை ஓதுறேன். ஒன்று என் கூட நீங்க சேர்ந்து ஓதுங்க, அப்படி இல்லைன்னா மௌனமா கேளுங்க, நான் ஓதுறத கேளுங்க. நீங்க இது ரெண்டுத்துல எது செஞ்சாலும் நிச்சயமா அதற்கான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஓதுனாலும் நன்மை, மற்றவங்க ஓதுறதை கேட்டாலும் நன்மை.
சும்மா வீடியோ போட்டோமா போனோமான்னு இல்லாமல் இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பலன் அடையணும், உடனடியாக பலன் அடையணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நம்முடைய சேனலில் நான் நிறைய வீடியோக்குள்ள துவாக்களை சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நான் போட்டுட்டு வரேன். அந்த துவாக்களை நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா என் கூட சேர்ந்து ஓதுனாலும் நன்மை கிடைக்கும். அப்படி நீங்கள் சேர்ந்து ஓதிக்கிட்டே வரும்போது ஒரு 10 முறை ஓதுனாலே இன்ஷா அல்லாஹ் அந்த துவா உங்களுக்கு மெமரி ஆயிடும். இப்படி நிறைய பலன்கள் கிடைக்கும் இந்த மாதிரி எண்ணிக்கையில் நம்ம ஓதிட்டு வரும்போது. அதனால தான் இந்த துவாவையும் இன்னைக்கு நான் ஒரு 10 முறை ஓத போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ஓதிட்டு வாங்க. இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. யா அல்லாஹ், என்னுடைய பெரிய மற்றும் சிறிய, முதல் மற்றும் கடைசி, அதில் வெளிப்படையான மற்றும் மறைமுகமாக செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக.
இந்த துவா ஒரு தௌபாவிற்கான துவா. ஹதீஸில் உள்ள மிக சிறந்த தௌபா துவா இது. நம்முடைய பாவங்கள் அனைத்துக்காகவும் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு துவா செய்கிறோம். ரொம்ப சிறப்பான வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளும். இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். அதுவும் சிறப்பான ஒரு நேரத்தில் நீங்கள் கேட்குறீங்க துவாவை. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம துவா செய்யும் போது நிச்சயமா அல்லாஹ் நம் துவாக்களை ஏற்றுப்பான். ஏன்னா நாம துவா கேட்கிற நேரமும் அந்த துவா கபூல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரமும் ஒன்றாக அமைந்து விட்டால் போதும், நம்முடைய தேவைகள் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், தேவைகள் நிறைவேறும். இந்த ஒரு நாளில் ஒரு நொடியில நம்ம வாழ்க்கையே மாறலாம். அவ்வளவு சிறந்த ஒரு நேரம் இது, ஜும்மா அசருக்கு பிறகு. அதனால அந்த நேரத்தை வீணாக்காம சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்யுங்க. நீங்க நார்மலா தமிழ்ல கூட நீங்க துவா செய்யலாம். இல்லை எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் இருக்கு, பெரிய சோதனைகள் முசீபத்துகள் இருக்கு, மிகப்பெரிய ஹாஜத்து நிறைவேறணும், உடனே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை கொண்டு நீங்க அல்லாஹ் கிட்ட உதவி தேடலாம். அந்த வகையில தான் இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு துவாவை நான் சொல்லியிருக்கேன். நபிமார்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சோதனைகள் ஏற்பட்டிருக்கு. எடுத்த உடனே அவங்க இந்த சோதனை நீக்க சொல்லி கேட்கல. முதல்ல அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, தௌபா செஞ்சாங்க. தௌபா செஞ்சுட்டு பிறகுதான் அவங்க கஷ்டம் என்னவோ அவங்க தேவை என்னவோ அதை கேட்டாங்க. அதுதான் முறை, துவா கேட்கிற முறை அதுதான். எடுத்த உடனே நம்முடைய கஷ்டங்களை சொல்லக்கூடாது, முதல்ல நம்ம தௌபா செய்யணும். தௌபா செஞ்சாலே நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். இந்த கஷ்டங்கள் நீங்கணும் சொல்லிட்டு நீங்க கேட்கவே தேவையில்லை. ஒன்று ஒன்று ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கிடுவான். உங்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கிடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்கு தௌபாவிற்கு. அதற்கான துவா தான் இது. இந்த துவாவை ஓதுனாலே நீங்க போதும், இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். சிறப்பான இந்த நாளில் சிறப்பான இந்த துவாவை கொண்டு சிறப்பான நேரத்தில் நீங்கள் துவா செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் தேவையை நிறைவேற்றணும், உங்கள் கஷ்டங்களை நீக்கணும் சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.